ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய முருங்கை மரத்தில் இருந்து முருங்கைக்காயை தான் அறுவடை பண்ண போகிறோம். இந்த முருங்கை மரம் பக்கத்தில் ஒருத்தங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன மரமாக தான், அதாவது ஒரு கம்பு தான் அந்த மரத்திலே மொத்தம் இருந்துச்சு. அப்படி தான் கொண்டு வந்து வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மரம் நல்லாவே வளர்ந்து நமக்கு காயும் தர ஆரம்பிச்சிட்டு, இதே மரத்தில் மொத தடவை ஒரு பத்து பதினஞ்சு காய்களுக்கு மேலே காய்ச்சிருந்து அதெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போது ரெண்டாவது முறையாக காய்கள் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப காய்கள் இல்லை, ஒரு நான்கு ஐந்து காய்கள் தான் இருக்குது. அதுக்கு காரணம் காற்று நல்லாவே அடிக்கிறதுனால பூக்கள் எல்லாமே உதிர்ந்து உதிர்ந்து போயிடுது. அதனால தான் காய்கள் அதிக அளவில் கிடைக்கல. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்திலிருந்து மூணு முருங்கைக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு முருங்கை மரம் வச்சுருந்தீங்கன்னா அப்பப்போ நமக்கு முருங்கைக்காய்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.